வணக்க மக்களே, இணைந்திருக்கிறோம் வணக்கம் தமிழொலியோடு. நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். பிரதான பகுதி தான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல விடயங்களை தலைப்பாக எடுத்து அந்த நாள் பற்றிய விசேட தினங்களையும் தலைப்பாக எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நேற்று தான் ஒரு சிறப்புக்குரிய நாளை கொண்டாடி தீர்த்திருக்கிறோம். பெரிதாக வெளியிலே பேசப்படாவிட்டாலும் கொண்டாடி தீர்த்திருக்கிறோம் ஆண்கள் தினம். இன்றைக்கு அதை தொடர்ந்து உலக சிறுவர் தினமாக இருக்கிறது. இலங்கையிலே சிறுவர் தினம் என்பது வேறு தினங்களிலே, முதியோர் தினம், சிறுவர் தினம் எல்லாம் வேறு தினங்களிலே கொண்டாடப்பட்டாலும் உலகத்தினுடைய பொதுவான சிறுவர் தினமாக இன்றைய தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் சிறுவர் தினமாகத்தான் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன பேச போகிறோம் என்றால் சிறுவர்களை, எங்களை, உங்களை எல்லாரையும் பற்றி தான் பேச போகிறோம். இன்றைக்கு சிறுவர்களை பற்றி பேச போகிறோம். அப்பொழுது சிறுவர்களை பற்றி பேசும்பொழுது இன்றைக்கு சிறுவர்களுடைய வளர்ப்பு முறை, இன்றைக்கு சிறுவர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது சிறுவர்களுக்கு இன்றைக்கு என்ன பெரிய தேவைப்பாடுகள் இருக்கிறது என்பது எல்லாம் எல்லாம் தொடர்பாக நாங்கள் இன்றைக்கு பேச வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாட்டினுடைய அடுத்த தலைமுறையாக சிறுவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். அப்ப சிறுவர்களை நாங்கள் வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு இந்த சமூக பொறுப்புகளை கூறி வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தனியே பெண்களை நீங்கள் நாகரிகமாக தெரியுங்கள், அல்லது பெண்களை நாகரிகமான உடை அணியுங்கள், நாகரிகமாக வெளியிலே சென்று வாருங்கள் என்று கூறுவதை தவிர்த்து ஆண்களை சிறுவயதிலே இருந்து பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக வளர்க்க வேண்டும் என்ற கொள்கையிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிற இந்த சிறுவர்களை நாங்கள் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு பல பட்டங்கள் பெற்றவர்கள், வைத்தியர்கள், வைத்திய கலாநிதிகள், சட்டத்தரணிகள், கணக்கியலாளர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் இருக்கக்கூடிய பலரும் பிள்ளை வளர்ப்பு முறையிலே பிழையை விட்டுக் கொள்கிறார்கள். இன்றைக்கு பல வன்முறை சம்பவங்களை பார்த்தீர்கள் என்றால் பெரிய பெரிய பெரும் புள்ளிகளுடைய பிள்ளைகளால் அதிலே ஈடுபட்டிருப்பார்கள் என்றால் இந்த பட்டம் பெற்று பிஹெச்டி முடித்து கலாநிதியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் பிள்ளை வளர்ப்பிலே தவறு விடுகிறார்கள் என்பதுதானே கேள்வியாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்பில் அந்த பெற்றோர் மாத்திரம்தான் பங்கு எடுக்கிறார்களா என்ற கேள்வியும் இங்கே எழும்புகிறது. தற்காலத்திலே இந்த சமூகம், அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த என்வாயன்மெண்ட் என்பாங்க, அந்த சூழல் என்பன எல்லாமே பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே செல்வாக்கு செலுத்தும் காரணியாக இருக்கு. அப்போ இந்த சிறுவர் தினத்திலே சிறுவர்களை நாங்கள் எவ்வாறு வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றிய விடயங்களை நாங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும், பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அது பற்றி தான் இன்றைய தலைப்பு பகுதி நகர இருக்கிறது. அதுக்கு முதலிலே இந்த பிள்ளைகள் வளர்ப்பதில் எப்பவுமே பிள்ளைகளுக்கு பெண்கள், அம்மா, அக்கா அவர்களோடு வளர்வதில் அவர்களுடைய சொற்கள் தான் ஆர்வமாக இருக்கும். அப்போ இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய போறோம், இது சார்ந்து ஒரு பெண் பெண் அவரிடம் கேட்க போகிறோம், என்ன மாதிரி இந்த சிறுவர் தினம் பிள்ளைகளை வளர்ப்பு எப்படி இருக்கும் என்று சொல்லுங்கள் கார்த்திகாயினி.
நிச்சயமாக எங்களுக்கும் அனுபவம் இல்லாத காரணத்தால் நாங்களும் பொது வழியில் அறிந்து கொண்ட விடயங்களை பற்றி மட்டும்தான் இந்த இடத்தில் பேசக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த உலக சிறுவர் தினம், வேர்ல்டு சில்ட்ரன்ஸ் டே அப்படின்றது ஏன் கொண்டாடப்படுகின்றது என்று சொன்னால், ஒன்று உலகளாவிய ரீதியில இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே ஒரு டுகெதர்னஸ், அப்படி அவர்கள் வந்து ஒன்றிணைந்து ஒரு சிறுவர் தினத்தை கொண்டாடுகின்றதாகவும், அந்த நாள்ல சிறுவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை வந்து நாங்கள் மீள நிலைநாட்டுறதுக்கான ஒரு குரல் கொடுக்கக்கூடியதாகவும் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா, கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இந்த உலக சிறுவர் தினம் இருக்கின்றது, வேர்ல்டு சில்ட்ரன்ஸ் டே. இப்ப இப்படி இருக்க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் திகதி உலக சிறுவர்கள் தினமாக அங்கீகரிக்கப்பட்ட போதும் யுஎன் யுனைடெட் நேஷன் வந்து இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டளவில் தான் இதை அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படின்றதுல இப்ப அதற்கு பிறகு வரக்கூடிய காலங்கள்ல இந்த உலக சிறுவர் தினம் என்றது தொடர்ச்சியாக கொண்டாடப்பட்டு கொண்டுதான் வருகிறது. இப்படி இருக்கக்குள்ள அடிப்படையில உலகளாவிய ரீதியில கல்வி மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்காகவும், சிறுவயது திருமணங்கள், பாலியல் வன்புணர்வுகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்காகவும், சிறு வயதிலேயே நிர்பந்தித்து வேலை கமர்த்துகின்ற சிறுவர்களுக்காகவும் ஒட்டுமொத்தமாக உலகளாவிய ரீதியில குரல் கொடுக்கக்கூடிய வகையில தான் இந்த நாள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்குது. வெறுமனே எங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய இளையவர்களை கொண்டாடக்கூடிய நாளாக மட்டும் இந்த நாள் இல்லாம அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பரவலாக நாங்கள் முன்னைய காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம் என்று சொன்னா இந்த பிள்ளைகள் வளர்ப்பு என்பது மாறுபட்டு கொண்டுதான் வருகின்றது. உண்மையில் நாங்கள் பார்த்து நாங்கள் எங்களை வளர்த்த விதமும் இனி நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க போகின்ற விதம் என்பதுமே மாறுபட்டு தான் இருக்க போகின்றது. இப்ப நாளுக்கு நாள் நாகரீகம் மாறுகின்றது, கலாச்சாரம் மாறுகின்றது, எங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுகின்றது என்கின்ற பொழுது பிள்ளை வளர்ப்பு என்பதுமே காலத்திற்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். முன்னைய காலத்திலே எல்லாம் ஒரு பிள்ளை வீட்டில இருந்து அழுது கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அழாத வாயமூடு என்று சொல்லுவார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற காலத்தில் அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் அவர்களுடன் இருந்து பேசி என்ன பிரச்சனை, பாடசாலையில் என்ன பிரச்சனை நடந்திருக்கின்றது என்பதையெல்லாம் நாங்கள் அலசி ஆராய வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு இன்றைக்கு பத்திரிகைகள் கூட நாங்கள் பார்த்திருந்தோம், இரண்டு மாணவிகள், பத்து வயது மாணவிகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் பத்து வயது பிள்ளைகளை இருத்தி வைத்து நாங்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு பத்து வயதில் என்ன பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது. இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடன் இருந்து பொறுமையாக பேச வேண்டிய பாரிய பொறுப்பை இந்த சமுதாயம் எங்கள் கைகளில் தந்திருக்கின்றது. இப்ப பெற்றோர்கள் நாங்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம், உள ஆரோக்கியம், அவர்கள் விளையாட்டு துறையில் சாதிக்க வேண்டும், அவர்கள் வைத்தியராக வர வேண்டும், அவர்கள் வந்து இன்ஜினியராக வர வேண்டும், ஒரு நீதிபதி, வழக்கறிஞர்களாக வர வேண்டும் என்பதற்கு அப்பாற்பட்டு சமுதாயத்தில் அவர் ஒரு விக்டிமாக வந்துவிடவே கூடாது என்பதுதான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. இன்றைக்கு பார்க்க போனால் பாதி சிறுவர்கள், இது வந்து சிறுவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆசிரியர்கள் அவர்களை வந்து அதிகம் வந்து தண்டனைகளுக்கு உள்ளாகிறது. இன்றைக்கு அண்மையில நாங்கள் போக்குவரத்து சபை தொடர்பான ஒரு விடயத்தை கூட பார்த்திருந்தோம். பாடசாலை மாணவர்களை அரச போக்குவரத்து பேருந்துகள் வந்து ஏற்றி செல்ல மறுக்கின்றது. இது கூட அவர்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநீதிதான். பாடசாலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக பேருந்து நிலையத்தில் காத்திருந்த மாணவர்களை ஏற்றிச் செல்லாத அரச பேருந்துகள் மீது நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றோம்? இப்படி சிறுவர்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு குரல் கொடுக்கிறதுக்கான நாளாகவும் தான் இன்றைய இந்த உலக சிறுவர்கள் தினம் இருக்கின்றது என்பதுதான் உண்மையில் இன்றைய நாளுக்குரிய அடிப்படை விஷயமாக இருக்கிறது.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் சிறுவர்களை வந்து ஆக அவர்களுக்கு செல்லம் கொடுத்தும் வளர்க்கக்கூடாது. அடியாத மாடு படியாது என்பது மாதிரி இன்றைக்கு சமூகத்தில் இன்றைக்கு நாங்கள் ஆசிரியர்களும் அடி வாங்கி படுத்தோம். இன்றைக்கு ஆசிரியர்கள் அடித்தால் ஆசிரியர்கள் சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார்கள். இன்றைக்கு ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டித்தால் வழியிலே வீதியிலே வைத்து ஆசிரியர்கள் அடிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு கூட பத்திரிகையில் வாசித்தோம், ஆசிரியர்களை மூன்று மாணவர்கள் சேர்ந்து தாக்கினார்கள் என்று. அப்ப இப்படியான ஒரு சமூகம் இருக்கும் பொழுது கொஞ்சம் கண்டிப்பாகவும் மாணவர்களை வளர்க்க வேண்டிய தேவை இன்றைய பெற்றோர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு சூழல் அப்படி மாறி இருக்கிறது. நாங்கள் வாழ்ந்த சூழலிலே எங்களை கண்டிப்பு தான் எங்களை சூழலையே சுற்றி இருந்தது. ஒழுக்கம், பண்புகள், பழக்க வழக்கங்கள் எல்லாம் எங்களை சுற்றி இருந்த கட்டமைப்பினால் நிறுவப்பட்டிருந்தது. அதை தாண்டினால் த தண்டனைகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு எல்லாமே திறந்த மாடு மாதிரி, எல்லாம் திறந்த வழிக்கு மாடுகளாக விட்டு விட்ட மாதிரி எல்லாமே இன்றைக்கு திறந்த மாதிரியே இருக்கு. இன்றைக்கு கட்டுப்படுத்துவதற்கு ஒருவரும் இல்லை. வேணுமென்றே எங்களுடைய நிலங்கள் மீது, எங்களுடைய தமிழர்கள் சிறைந்து வாழ்கின்ற பகுதிகள் மீது சீரழிவுகள் கட்டவிழ்க்கப்பட்டு விடப்படுகின்றன. ஒரு பக்கம் போதை கலாச்சாரம், இன்னொன்று வெளிநாட்டு மோகங்கள், இன்னொன்று தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் என்று எல்லாம் எங்கட பகுதிகளுக்குள் தாராளமாக கொண்டு வந்து கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சமூகத்திலே கழிவுகளாக பார்க்கப்படும் விடயங்கள் எல்லாம் தமிழ் பகுதிகளுக்குள்ளே வேண்டும் என்று வந்து கொட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு இனம் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு இனம் எவ்வாறு எல்லாம் சிதைக்கப்படும் என்பதை நாங்கள் அண்மை காலங்களிலே உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எங்களுடைய பிரதேசங்களில் சர்வ சாதாரணமாக இம்மவர்களுடைய ஆதரவுடன் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ எங்களுடைய பிள்ளை பெற்றோர்கள் எல்லாம் பிள்ளை டாக்டராக வர வேண்டும், இன்ஜினியராக வர வேண்டும், அதிபராக வர வேண்டும், ஆசிரியராக வர வேண்டும் என்பதை தாண்டி பிள்ளை முதல் மனிதராக வர வேண்டும் என்று வளர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைக்கு பிள்ளைகளிடம் மனிதம் என்பது இல்லாமல் போகிறது. ஏனென்றால் இன்றைக்கு யூடியூப் அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் என்னத்தை காட்டுகிறதோ அதைத்தான் பிள்ளை ஏற்றுக்கொள்கிறான். பெற்றோர் நாங்களெல்லாம் ஒரு காலத்தில் அப்பா அம்மா அப்பா என்னத்தை தோல்ற தூக்கி காட்டுறாரோ அதை பார்த்தோம், அம்மா என்னத்தை சொல்லித் தருகிறாரோ அதை பார்த்தோம். இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு பெற்றோரே ஒன்றையும் சொல்லிக் கொடுப்பதில்லை. வேலை பளுக்கு மத்தியில் யூடியூப் பார், சூ கிளாஸ் ஜூம் கிளாஸ் ரூம் ரெக்கார்டை போட்டு அதை பார், கூகுள் கிளாஸ் ரூம் பார், கூகுளில் பார் என்று சொல்லி போட்டு விடுகிறோம். அப்போ பிள்ளைகள் இணைய வழி ஊடாக எதை காட்டுகிறார்? இணையம் நல்லதை காட்டுகிறதோ கெட்டதை காட்டுகிறதோ வந்து பகுத்தாயிர தன்மை சிறுவர்களுக்கு இல்லை. அப்போ அவர்கள் இணையம் எதை காட்டுகிறதோ, இணையம் கத்தியால குத்துறதை நல்ல மாதிரி ஒரு படம் காட்டிச்சென்றா பிள்ளைகள் கத்தியால குத்துவது சர்வசாதாரண முடியும் என்று கத்தியை எடுத்துக்கொண்டு திரிவார்கள். அப்ப இன்றைக்கு இணையம் எது காட்டுகிறதோ அதை பிள்ளைகள் பார்க்குவதற்கு மாறுவதற்கு துணிந்து விட்டார்கள் என்றால் சமூகம் அப்படி மாறிவிட்டது. எனவே பெற்றோர்கள் இன்றைக்கு பிள்ளை அதாக வேண்டும் இதாக வேண்டும் என்றெல்லாம் யோசிக்காதீர்கள். முதல் பிள்ளை பிள்ளையாக மனிதர்களாக மாற வேண்டும் என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். அதுதான் இன்றைக்கு இந்த சமூகத்திலே இல்லாமல் போன விடயமாக இருந்து கொண்டு. அதை தாண்டி பிள்ளை வளர்ப்பு முறையிலே பெற்றோர்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முதலாவது நீங்கள் எங்கே பிழை விடுகிறீர்கள் என்றால், தனி குடும்பமாகவே பாட்ட பாட்டி பாட்டன் பூட்டன் பூட்டி எல்லாரையுமே முதியோர் இல்லங்களில் அனுப்புகிறீர்கள் அல்லவா, அதுதான் உங்களுடைய பிள்ளைகள் வளர்ப்பில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிழையாக இருக்கிறது. காலத்திலே பெற்றோர்கள் அந்த காலத்திலும் வேலைகளுக்கு சென்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய பெரும் பொறுப்பு யாரிடம் இருந்தென்றால் பாட்டி பாட்டன்கள் இருந்தார்கள். அவர்கள் பிள்ளைகளை தங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு வளர்த்தார்களோ அதே போல் பிள்ளைகளுக்கு பழக்க வழக்கங்கள் எல்லாம் சொல்லி வளர்ப்பார்கள். இன்றைக்கு நீங்கள் பாட்டி பாட்டன் எல்லாரும் முதியோர்களை கொண்டு முதியோர் இல்லங்களிலே விட்டுவிட்டு நீங்களும் வேலைக்கு சென்று விட்டு பிள்ளைகளை தனியே வீடுகளுக்குள்ளே விட்டுவிட்டால் பிள்ளைகளுடைய மனநிலை எங்கும் அலைவாயக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான நேரத்தை செலவிட வேண்டும். இன்றைக்கும் பெரும்பாலான இடங்களில் பெற்றோர்கள் அதை செய்கிறார்கள் இல்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. அதை தாண்டி ஆசிரியர்கள் இன்றைக்கு எனக்கு என்ன போச்சு என்ற ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். நாங்கள் எல்லாம் அந்த காலத்துல ஒரு டியூஷன் முடிஞ்சு அல்ல பள்ளிக்கூடம் முடிஞ்சு லேட்டாக ரோட்டு ரெண்டாலே சேர் வந்தாருன்னா பயம் வந்துடும், ஏன்டா எதிர நிற்கிறேன்னு கேட்பார். ஆனால் இன்றைக்கு ஆசிரியர்கள் அப்படி இல்லை. இன்றைக்கு பல ஆசிரியர்கள் அப்படியான ஒரு கண்டிப்பை வழங்குவதில்லை. அது சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த வன்முறைத்தன்மையாக கூட இருக்கலாம். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி ஒரு பொறுப்போடு இன்றைக்கு பாடசாலை முடிந்தால் மாணவர்கள் யார் ஆசிரியர்கள் யாருன்னு தெரியாமல் போகிற நிலைமைக்கு வந்து விட்டோம். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கும் சிறு வயதிலே படிப்பித்த ஆசிரியருக்கு பிறந்த நாள் ஞாபகம் இருக்கிறது. அவரை தேடி சென்று அவருடைய வீட்டிலே நாங்கள் பிறந்த நாளுக்கு சென்று விடுவோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்படி செய்வார்கள் என்றால் அவர்கள் ஆசிரியரே யார் என்று மறக்கிற நிலைமைக்கு சிறுவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சமூகத்திலே ஒரு வளரும் பயிர்களை நல்ல பயிர்களாக மாற்ற, நல்ல மரங்களாக மாற்ற வேண்டிய கடப்பாடு யாருக்கு இருக்குது என்றால் முதலில் பெற்றோர், அடுத்தது ஆசிரியர். ஆனால் இன்றைக்கு ஆசிரியரோடு மாணவர்கள் செலவிடும் நேரம் என்பது அதிகரித்து விட்டது. எனவே ஆசிரியர்களுக்கு அந்த பெரிய கடமை இருக்கிறது. எனவே உங்களிடம் வருகின்ற பிள்ளைகள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகள் மாதிரி நினைத்து அந்த சிறுவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் உங்களிடம் இருக்கிறது. ஒரு சமுதாயம் கெட்டு போகிறது என்றால் அது அந்த சமுதாயத்திலே ஆசிரியர்கள் விட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிழையாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் தமிழ் சமுதாயத்தின் மீது வைக்கக்கூடிய குறைபாடுகளாக அதைத்தான் பார்க்கிறார்கள். தமிழ் சமுதாயத்தினுடைய ஆசிரியர்கள் தங்களுடைய கடமைகளில் இருந்து விலகிவிட்டார்கள். தனியே பாடப்புத்தகங்களை கடமைகளாக பார்க்கிறார்கள். தங்களை நம்பி வருகின்ற பிள்ளைகள் சிறுவர்களை வழிப்படுத்த வேண்டிய செயற்பாடுகளை மறந்து மறைத்து விடுகிறார்கள் என்பதுதான் இந்த இனம் இவ்வாறு தருதலையாக இளைஞர்கள் மாறிக்கொண்டு செல்வதற்கு காரணம் என்று கூட பல அறிஞர்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சிறுவர் தினத்தில் நாங்கள் கூறுவது, எல்லாரும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நம்பி எட்டு மணித்தியாங்க வந்து உங்களோட கையை பிடிச்சி வந்து உங்களோட உங்களோட பாடசாலையில் பிள்ளையை பெற்றோர் விட்டுட்டு போகிறார்கள் என்றால் வீட்டை தாண்டி வெளியிலே இருக்கக்கூடிய உலகத்தினுடைய பெற்றோராக பெற்றோர்கள் ஆசிரியர்களை பார்க்கிறார்கள். எனவே அதற்கு நீங்கள் நியாயம் செய்ய வேண்டும், இந்த சிறுவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது.
நிச்சயமாகத்தான். இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்த யுனைடெட் நேஷன் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற தினங்களாக நிறைய இருக்கின்றது. ஆஹ் குழந்தை வேலையாட்களுக்கு எதிரான தினங்கள், செக்ஷுவலி அபியூஸ் ஆன கேர்ள்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு எதிரான தினங்கள், இப்படி என்று நிறைய தினங்களை ரெகக்னைஸ் பண்ணி இருந்தாலுமே இந்த நாள்ல நாங்கள் உண்மையில் பாதிக்கப்படுகின்ற குழந்தைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பை எங்கட கையில விட்டு சென்றிருக்கிறார். அப்ப இன்றைக்கு நாங்க உலகளாவிய ரீதியில பார்க்கக்குள்ள ஒவ்வொரு நாட்டிலையுமே இலங்கை, இந்தியா போன்ற வளர்ந்து வர்ற நாடுகளாக இருக்கட்டும், அல்லது அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற வளர்ச்சி அடைந்த நாடுகளாக இருக்கட்டும், எந்த நாடாக இருந்தாலும் குழந்தைகளுக்குரிய உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. இப்படி இருக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்குரிய உலக சிறுவர்கள் தினத்திற்குரிய தீம் என்னவா இருக்குன்னு சொன்னால் லிசன் டு the future, அதாவது எதிர்காலத்தை கொஞ்சம் லிசன் பண்ணுங்கள் அப்படி என்றப்ப எதிர்காலம் யாரிடம் கையில் இப்பொழுது இருக்கின்றது என்று சொன்னால் இந்த குழந்தைகள், இந்த சிறுவர்களிடம் கைகளில் தான் இன்றைய காலத்துல இருக்கின்றது. அப்ப நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறப்பாக திட்டமிட வேண்டும், எங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்ப நாங்கள் அந்த சிறுவர்கள், குழந்தைகளிடம் வந்து நாங்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை நாங்கள் நிலைநாட்ட வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் அப்படி என்றதுதான் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வேர்ல்டு சில்ட்ரன்ஸ் டேக்குரிய தீமாக இருக்கின்றது. அப்ப உலகளாவிய ரீதியிலேயே பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் யாரை பற்றி பேச போகிறோம் என்று சொன்னால் இந்த ரஷ்யா உக்ரைன் உலக போர்ல ஒரு ஆயிரம் நாட்களை கடந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்தமாகவே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குழந்தைகள் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். படுகாயம் என்றது உயிரிழப்பு, குழந்தைகளின் உயிரிழப்புகள் என்பதும் எங்களுடைய நிலங்களில் எங்களுக்கு தெரியா நாங்கள் அனுபவித்ததை விட வேறொன்றும் இல்லை. எங்களை போன்று இன்னொரு பிரதேசத்தில் இன்னும் ஒரு குழந்தைகள் துயரப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் ஒரு கணம் அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஆஹ் எங்கள் அந்த உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் மட்டுமல்ல, எங்களுடைய நிலங்களிலும் உயிரிழந்த குழந்தைகள் எல்லாமே உரிமை மறுக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய எதிர்காலம் அவர்கள் கைகளில் இல்லாமல் ஆக்கப்பட்டவர்கள். இப்படிப்பட்ட இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் உயிரிழந்திருக்கக்கூடிய அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகளுடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய குடும்பம் சார்பாக ஒரு முறை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மேலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு குழந்தைகளும் உடல் நலம் சரியாகி நல்ல ஒரு சிறப்பான அமைதியான எதிர்காலத்தில் அவர்களுக்கு தேவையான கல்வியையும் சுகாதார வசதிகளையும் பாதுகாப்பு வசதிகளையும் பெற்று ஒரு சிறந்த எதிர்காலத்தை கட்டியமைக்க வேண்டும் என்பதையும் இன்றைய நாள்ல எங்களுடைய வணக்கம் தமிழொலியின் தலைப்பு பகுதியில அந்த குழந்தைகளுக்காக நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இரண்டு நாடுகள் இரண்டு தலைமைத்துவங்களுக்குள் சிக்கி அநியாயமாக பலி போன உயிர், அநியாயமாக வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்கள் அவர்களுடைய உரிமைகளும் அவர்களுக்கான வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கப்பட்டு பட்டிருக்கின்றது இரண்டு தலைமைத்துவங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளால். இது எல்லாம் எங்களுக்கு புதிய விடயம் அல்ல, நாங்கள் ஏற்கனவே அனுபவித்த விடயங்களாகத்தான் இருக்கின்றது இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது இந்த உலக யுத்தத்திலே பாதிக்கப்படக்கூடிய சிறுவர்களை பற்றி பேசியாகணும். ஏனென்றால் எங்களுடைய நாங்கள் இன்னும் அந்த எங்களுடைய இடங்களில் இடைப்பட்ட சிறுவர்கள் அந்த இழப்புகளை தாண்டி நாங்கள் வரவில்லை. செஞ்சோலை படுகொலையினுடைய பாடு இன்னும் எங்களிடம் அழியாமல் இருக்கிறது. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக சிறுவர்கள் கொல்லப்பட்ட பாடு இன்னும் அழியாமல் இருக்கிறது. அதை தாண்டி எங்களுடைய பதினைந்து வயது சிறுவன் நெஞ்சிலே ஐந்து துளைகள் இடப்பட்டு கொல்லப்பட்ட நிலவு அந்த உலகம் கூட எங்களுடைய உலக தமிழர்களை மீளாத்தீவர்களை ஆழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது எங்களைப் போலதான் மற்றவர்களுக்கும் வலிக்கும். இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் அதுதான் வலிக்கும். எனவே எங்களால் செய்யக்கூடிய அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனையை செய்வதைத்தான் எங்களால் இங்கிருந்து செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த யுத்தங்கள் நிறைவடைய வேண்டும், சமாதானமும் சாந்தியும் பெருக வேண்டும். சிறுவர்களுடைய எதிர்காலம் சிறுவயது முதலே அவர்களுடைய எதிர்காலம் வளமாவதற்கான வழிமுறைகள் உருவாக வேண்டும் என்பதை கூறிக்கொண்டும் இந்த உலக சிறுவர் தினத்திலே எங்களுடைய உள்ளூர் சிறுவர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த சமுதாயம் சிறுவர்களால் இனி எதிர்காலத்தை கட்டமைத்துக் கொள்ளட்டும் என்று வாழ்த்திக் கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறப் போகிறோம். மற்றுமொரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.